வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய கார்களை பற்றி பார்க்க போகிறோம். புதுசாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் டெய்லி அப்டேஷனில் வரும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி விற்பனைக்கு வரக்கூடிய கார்களை பற்றி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Renault Kwid RXT 1.0 SE optional type. வண்டியோட ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியோட badge, chrome set and halogen headlight, defogger லைட்டோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பம்பர்ஸ் ஃப்ரண்ட்டு பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னரில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. நம்ம அதை க்ளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியோட எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் ரெட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மந்த் லைவில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குது. வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு ஹேட்ச்பேக் கார், நல்ல ஒரு பட்ஜெட் விலைக்கு கிடைக்கும். ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு சூட்டபுளான காரு, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த காரை. வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்துடும். ஸோ வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம சேனல் மூலிமா வரவங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியரும் இன்டீரியரும் சரி ஒரு நல்ல சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த காரை. நம்மள்ட்ட இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா காசு வந்து லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நம்ம ஒரு 80% வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்து கார் வாங்கி கஸ்டமர்களுக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ used cars வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,23,000 இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் 2 ஏர் பேக் வந்துடும். So touch screen and manual AC controls, front ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரலாக்கான ஆப்ஷன் வந்துடுது. 5 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட. ஸோ ஒரு அழகான காரு. அண்டு சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. டோர் ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போட்டு ஒரு தெளிவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு மேஜரான ஒர்க்கும் கிடையாது. வாங்குறவங்க ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய கார்கள் எல்லாமே மேக்ஸிமம் ஒரு நல்ல நல்ல கார்களை தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ used cars ஃபாலோ பண்ணுறவங்க நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் ஒவ்வொரு கார்களை பற்றி பார்க்கலாம். இந்த காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி, டூல் கிட் எல்லாமே வந்துடுது.
அடுத்தது நம்ம இன்ஜின் போர்ஷனை பார்க்க போகிறோம். இந்த காரோட இன்ஜின் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 cc petrol engine, லிட்டருக்கு உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய car. So low maintenance vehicle. Oil சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4000க்குள்ளே முடிஞ்சிடும். அதனால் இந்த காரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த காருக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,60,000 கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் ஃபெசிலிட்டியோடு வாங்கிக்கலாம். இந்த காரை வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நம்ம வேலையை ஃபைனல் பண்ணிக்கலாம். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Honda City 1.5 ZX CVT engine type. Models பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர் வந்துடும். வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 2.5 மந்த் லைவில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் கட் அலாய்வீலோட நியூ டயரோட அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. இது ஒரு டாப் வேரியண்ட்டு. ஸோ உங்களுக்கு வித் சன்ரூஃபோடு வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி அவ்வளோ லென்த்தியான காரு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஒரு லக்ஸரி காரு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த காரில் எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். 6 ஏர் பேக் உள்ள கார் இது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்குது. ஸோ இந்த காருக்குமே நமக்கு லோன் ஃபெசிலிட்டியோட நம்ம பை பண்ணிக்கலாம். வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 510 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியோடையது. அண்டு இன்ஜின் சிசிலாம் பார்த்தீங்கன்னா 1500 cc diesel engine, லிட்டருக்கு ஒரு 22 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் தரக்கூடிய காரு. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஃபோர்த்து ஜெனரேஷனுடைய கார் இது. வண்டி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டியை வந்து ஓட்டி பார்த்துட்டு நம்ம நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,21,000 இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 air bag and steering mount control and Android touch screen. So AC எல்லாமே உங்களுக்கு டச் பேடில் வந்துடும். ஸோ உங்களுக்கு push button start and power சார்ஜருக்கான சாக்கெட்லாம் வந்துடும். 6 speed manual transmission and leather seat cover, AC mat, noodles மேட்டுன்னு so எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய நம்ம used cars இது.
ஆல்மோஸ்ட் ஒரு நியூ வெஹிக்கிள் எப்படி இருக்குமோ அதே போல் தான் அந்த கார் இருக்கும். ஸோ நியூ வெஹிக்கிள் நமக்கு அரௌண்ட் ஒரு 13 லேக்ஸுக்கிட்டே இருக்கும். இந்த கார் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாதி விலைக்கே கிடைக்குது. ஸோ பின்னாடி வரவங்களுக்குமே ஏசி வந்துடுது. 3 பேர் தாராளமாக போகலாம். ஸோ செடான் வெஹிக்கிளில் ஒரு 5 சீட்டர் வெஹிக்கிள் ஒரு 6 லேக் பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறோம். இந்த காரை தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் மூலிமா வரவங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸு கிடைக்கும். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி நம்மளோட சேனலில் ஒரு காரு அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட கார்களை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜை கொடுக்கும் அடுத்தடுத்தது நல்ல வீடியோக்களை போட. ஸோ வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. ஸோ எங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவாக இருக்கும். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ப்ரைஸு கிடைக்கும். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நல்ல கார்களுடன். Thank you so much.